அன்பிற்குரியவர்களே, 5 விதிமுறைகளை இறைவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த 5 விதிமுறைகள் மூலம் நாம் வாழ வேண்டும். இந்த 5 விதிமுறைகளையும் மீறினால் அழிவு நிச்சயம். We will become exile. கடவுள் நம்மை சிங்காரத்தோப்பிலிருந்து தூக்கி எறிய தேவையே இல்லை. நாமே நம்மை சிங்காரத்தோப்பிலிருந்து தூக்கி எறிந்து கொள்வோம். இந்த ஐந்துமே, முதலாவது ஓங்கு நிலை ஆன்மீகம், டொமினியன். இந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 1:26 நாம் அழகாக வாசிக்கிறோம். இறைவன் எல்லாவற்றையும் அடக்கி ஆளுங்கள், வானத்து பறவைகள், மீன்கள், விலங்குகள் எல்லாவற்றின் மேலும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றேன். டொமினியன். இந்த வார்த்தையை தான் மனித இனம் தவறாக புரிந்து கொண்டது என்று இன்றைய தினம் பல அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். டொமினியன் என்று சொன்னால் சுரண்டல் அல்ல, மற்றவரை அடக்கி ஆளப்படுகின்ற ஒரு ஆப்ஜெக்டா நம்ம பார்க்கவே கூடாது. மற்றவர்களை நாம் அடிமைப்படுத்தக்கூடாது. மற்றவர்களுக்கு துன்பத்தை வரவைத்து நாம் வாழக்கூடாது. டொமினியன் என்பது அதிகார வெறி அல்ல. டொமினியன் என்பது கடவுளுடைய செயல், ஆளுமை. ராதா என்று சொல்வார்கள் எபிரேய சொல்லில. கடவுளுடைய தொழில் இந்த படைப்பை பராமரிப்பது, அதுதான் டொமினியன். இந்த படைப்பை புரிந்து கொள்வது, அதுதான் டொமினியன். இந்த படைப்பை நன்றாக இருக்கிறதா, நன்றாக இல்லை என்றால் அந்த படைப்புக்கு நன்மை செய்வது, இதுதான் டொமினியன். ஆபத்தில் இருக்கின்ற விருட்சங்களையும் செடிகளையும் விலங்குகளையும் நாம் நமது உயிரை கொடுத்து பாதுகாப்பது, இதுதான் டொமினியன். இந்த டொமினியன் நமது மனிதர்கள் அவர்களுக்காக மனிதனை மையமாக கொண்ட ஆன்மீகத்தை வைத்துக்கொண்டு நாம் இந்த இயற்கையை சுரண்டி இருக்கிறோம், சுரண்டி கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த 1:26 ஆதியாகமத்தை நாம் மீண்டும் வாசிக்க வேண்டும், அவசியம் இருக்கின்றது. மீண்டும் ஒரு புதிய இறையியலை நாம் உருவாக்க வேண்டும். நியூ தியாலஜி நாம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும்.